பீகாரில் பாஜகவிற்கு மாறி மாறி வாக்குகளை வாரி வழங்கிய பெண்கள், மோடியின் மாஸ் பிளான். பின்னணி. நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பீகாரில் 2025 சட்டசபை தேர்தலில் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக வாக்களித்தனர். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், தற்போது பீகாரில் பாஜக ஐக்கிய ஜனதா தளம் கூட்டணியினர் முன்னிலை வகிக்கின்றனர். பீகார் சட்டமன்ற தேர்தலில் இந்த முறை பெண்கள் அதிக அளவில் வாக்களித்து புதிய சாதனையை படைத்துள்ளனர். மொத்த வாக்குப்பதிவு 66.91% இருந்த நிலையில் பெண்களின் வாக்குப்பதிவு 71.6% உயர்ந்துள்ளது. இது ஆண்களின் வாக்குப்பதிவை விட 8.8% அதிகம். பீகாரின் தேர்தல் வரலாற்றில் இது மிகப்பெரிய வித்தியாசமாகும். வாக்களித்த மொத்த வாக்காளர்களின் எண்ணிக்கையிலும் பெண்கள் ஆண்களை மிஞ்சி இருப்பது இதுவே முதல் முறையாகும். தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிக்கு பிறகு பீகாரில் 3.93 கோடி ஆண் வாக்காளர்களும் 3.51 கோடி பெண் வாக்காளர்களும் இருந்தனர். அதாவது ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் 42.34 லட்சம் குறைவாக இருந்தனர். இருப்பினும் இந்த முறை 2.52 கோடி பெண்கள் வாக்களித்துள்ளனர். அதே நேரத்தில் 2.47 கோடி ஆண்கள் மட்டுமே வாக்களித்துள்ளனர். இது 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் பெண்கள் ஆண்களை விட அதிகமாக வாக்களித்திருப்பதை காட்டுகிறது. 2005ஆம் ஆண்டு நிதிஷ்குமார் முதல் முறையாக முதல்வரானதிலிருந்து கடந்த 5 சட்டமன்ற தேர்தல்களிலும் பெண்கள் ஆண்களை விட அதிக அளவில் வாக்களித்துள்ளனர். சமீபத்தில்தான் பிரதமர் நரேந்திர மோடி பீகாரில் பெண்களுக்கான சுயதொழில் திட்டமான முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கர் யோஜனாவை தொடங்கி வைத்தார். இதன் மூலம் தேர்தலுக்கு முன்னதாக பீகார் மாநிலத்தில் 75 லட்சம் பெண்களுக்கு தலா 10,000 நேரடியாக வங்கி கணக்குகளில் செலுத்தப்பட்டது. இவ்விழாவில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் மற்றும் துணை முதல்வர் சாம்ராட் சௌத்ரி ஆகியோர் பாட்னாவில் இருந்து கலந்து கொண்டனர். இத்திட்டம் முதலில் செப்டம்பர் 22ஆம் தேதியன்று முதல்வரால் மட்டும் நிதி வெளியிடப்படும் என திட்டமிட்டிருந்தது. இருப்பினும் சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு தேர்தலுக்கு முன் தொடங்கப்பட்டது. இத்திட்டம் பெண்கள் தங்கள் சொந்த தொழிலை தொடங்க உதவுவதை நோக்கமாக கொண்டது. அவர்களின் செயல்பாட்டை பொறுத்து 6 மாதங்களுக்கு பிறகு அரசு கூடுதலாக 2 லட்சம் ரூபாய் வழங்கும். இத்தொகையை விவசாயம், கால்நடை வளர்ப்பு, கைவினைப் பொருட்கள், தையல், நெசவு மற்றும் பிற சிறு தொழில்கள் உள்ளிட்ட தங்களுக்கு விருப்பமான துறைகளில் பயன்படுத்திக் கொள்ளலாம். இத்திட்டத்திற்காக மொத்தம் 7,500 கோடி ரூபாய் நிதியை மாற்றிய பிரதமர் மோடி முந்தைய RJD அரசை கடுமையாக விமர்சித்தார். அந்த காலத்தில் பீகார் பெண்கள் சட்ட ஒழுங்கின்மை மற்றும் ஊழலால் கடுமையாக பாதிக்கப்பட்டனர். முக்கிய சாலைகள் சேதமடைந்திருந்தன, பாலங்கள் இல்லை. மோசமான உள்கட்டமைப்பு காரணமாக பெண்கள்தான் அதிகம் சிரமப்பட்டனர். வெள்ளத்தின் போது சிரமங்கள் அதிகரித்தன.
கர்ப்பிணி பெண்கள் சரியான நேரத்தில் மருத்துவமனைகளை அடைய முடியவில்லை என்று மோடி குறிப்பிட்டார். இப்படிப்பட்ட நிலையில்தான் பீகாரில் 2025 சட்டசபை தேர்தலில் ஆண்களை விட பெண்கள் அதிகமாக வாக்களித்துள்ளனர். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், தற்போது பீகாரில் பாஜக ஐக்கிய ஜனதா தளம் கூட்டணியினர் முன்னிலை வகிக்கின்றனர். பீகாரில் பாஜக ஜேடியு கூட்டணி 136 இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளது. பீகாரில் காங்கிரஸ் கட்சி தற்போது பலவீனமாக செயல்பட்டு வருகிறது. அங்கு 61 தொகுதிகளில் போட்டியிட்ட காங்கிரஸ் வெறும் 11 தொகுதிகளில் மட்டுமே முன்னிலை வகிக்கிறது. கூட்டணி கட்சியான ராஷ்டிரிய ஜனதா தளம் 47 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இந்த கூட்டணி 70 இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. பீகாரில் இதன் மூலம் பெண்கள் அதிக அளவில் பாஜகவிற்கு வாக்களித்து உள்ளார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.